இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். Press media friends, industry friends, சாரோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் என்னோட டீம் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட். ஏன்னா அதான் டேட்டும் கொடுத்து, காசும் கொடுத்து, படமும் கொடுத்து இதை ப்ரொடியூஸ் பண்ண சொல்கிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங். ஸோ என்னை நம்பி இத்தனை பேர், இந்த ஃபஸ்ட்டு அண்ணா நம்பினார் இந்த கதையை, அப்புறம் இத்தனை பேர் இந்த கதையை நம்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் போர்டு வந்தது ரொம்ப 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 happy. And I thank my team and my crew and my cast and everyone. கண்டிப்பாக வந்து எனக்கு பெரிய பொறுப்பு இருக்குது, ரொம்ப பெரிய பொறுப்பு. இல்லை, ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுக்கறதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் நான் பண்ணுவேன். ரொம்ப நன்றி. Thank you very much.
Thank you. SJ Suryah sir, few words from you. இந்த படத்தை பற்றி ஏதாவது ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி உங்களுடைய அபிப்பிராயம்?
இது வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு கதை கேட்டேன். ஜெயம் ரவி சார் தான் கூப்பிட்டு, ஜெயம் ரவி மோகன் சார் தான் கூப்பிட்டு இதை ஒரு தடவை கேட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் கார்த்திக் சார் வந்தார். வந்தப்போ கதை சொன்னார். கதை கேட்டதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி டே today எல்லாரும் வந்து கோத்ரூ பண்ணுற ஒரு விஷயம், அது வந்து சந்தோஷமான ஒரு ப்ரெசன்டேஷனில் இருக்கும். ஏன்னா இப்போ வர படங்களை மெயினாக மிஸ் ஆகுறது எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தோட சந்தோஷமாக பார்க்குற ஒரு லவ்லியான, ஒரு காமெடியான, ஒரு எமோஷ்னலான ஒரு ட்ரிப் ஒன்று இருக்கும் இல்லையா? அதை வந்து இன்றைக்கி வந்து சினிமா ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த ஜேன்ரால ஒரு கதை வந்தது ஒன்று எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த ப்ரோ கோட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்கள் எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்தும். It's a out and out entertainer. Ravi Mohan சாரோட ஸ்டுடியோஸில் ஃபஸ்ட்டு படமாக இது வர்றது வந்து டெஃபினட்டாக அது ஒரு நல்ல விஷயம். கதை கேட்டதும் நான் உடனே எஸ் சொல்லிட்டேன். எனக்கு எப்பொழுதுமே எனக்கு கதை பிடிச்சதுன்னா முதல்ல ஜம்ப் உள்ள, அவ்வளோதான். அது மாதிரி அப்புறம் அப்போ ரவி சார்கிட்ட சொன்னேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரொம்ப அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் நடந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் பூஜை வரைக்கும் வந்துருச்சு. அந்த சார், நம்ம சாரு, இவர் எல்லாம் ஒரு பயங்கர நடிப்பு பட்டாளங்கள்லாம் உள்ளே வந்தாச்சு. மல்டி ஸ்டார் காஸ்டிங் ஒரு வந்து ஒரு அருமையான ஒரு படமாக இது இருக்கும். உங்கள் எல்லாரையுமே ரொம்ப நல்லா என்டர்டெயின் பண்ணும். அதான்.
Fantastic, fantastic. அதே மாதிரி எல்லா பின்கோட்லையும் இந்த ப்ரோ கோட் வந்து போய் ஹிட் ஆகணும் அப்படின்னு தான் எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அர்ஜுன் அசோகன் அவர்கள் கிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசணுமே.
ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். இது ஒரு biggest moment of my life. அப்போது thank you Ravi sir, thank you S A sir and thank you Karthik. We'll do our best in this movie for sure. It's a promise from our side. Thank you sir, thank you so much. All the very best wishes. Congrats.
Thank you, thank you very much. Sri Gowri Priya, a few words from you.
विना वेङ्कटेशं ननाथो ननाथ सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि. हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ. இந்த ஆடிட்டோரியம் உள்ளே என்டர் ஆனும்போது இவ்வளோ பாசிட்டிவாக இருந்தது சார் எனக்கு வைபு. ஃபர்ஸ்ட்லி இங்கே வந்த கெஸ்ட்ஸ் எல்லாருக்கும், மீடியாவுக்கும், எக்ஸ்டெண்டட் ஃபேமிலிக்கும், ரவி மோகன் ஸ்டூடியோஸில் படங்கள் பண்ணுற காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் வாழ்த்துக்கள். ரவி மோகன் சார் எஸ்பெஷலி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் உங்களோட இந்த படத்தில் உங்கள் பேரை நடிக்கிறது எனக்கு உண்மையிலே ஒரு big opportunity. Thank you so much. And எங்கள் ப்ரோகோட் படத்துக்கு man of the match of the series of the tournament <laughs> Karthik Yogi சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து தட்டுறோம், கலக்கிறோம், தூக்குறோம். Thank you.
Thank you. Shraddha, your thoughts on this lovely day?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க நான் நம்புகிறேன். ரவி மோகன் sir, thank you for having me on board. வெறும் இந்த ப்ராஜெக்ட் இல்லை, நீங்கள் செலக்ட் பண்ண அடுத்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லா ப்ராஜெக்ட்ஸும் வெற்றி ஆகட்டும்னு I really wish. And like I said before, நாங்கள் எல்லாரும் we will do our best to make this as big as it deserves to be. Thank you so much for organizing this. This is bigger than I had imagined. It's wonderful. You have started off on a very great note. Karthik sir, thank you for thinking of me while writing this script. I'm very excited for this collaboration. S.J. Surya sir, promo shoot-னால எனக்கு தெரிஞ்சிருச்சு. உங்க எனர்ஜி பார்த்து I was just amazed. And I think I have a feeling shoot பண்ணும்போது, சினிமா ஷூட் பண்ணும்போது நான் ஜஸ்ட் சிரிச்சுட்டே இருப்பேன். ஏன்னா I think your character is so funny. I have so much to learn from you, sir. I'm really looking forward to my entire cast and crew. I'm looking forward to doing this together. Media அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. And my biggest thank you to the guests who have taken time out and have come. ஆடியன்ஸ்க்கு உங்கள் அன்புக்கு I am always, எப்போவுமே நான் grateful. Thank you so much for your love and we'll see you in the theatres.
Thank you. அடுத்ததா Malavika Manoj, let's hear from you.
Hello, hi, எல்லாருக்கும் வணக்கம். I am very, very happy to be a part of this film. Thank you, Karthik sir, for choosing me, and thank you, Ravi sir, for letting me a part of this film. And I'm wishing a huge, huge success for this production and for our film. So yeah, thank you.
Thank you, thank you very much. அடுத்தது ரவிமோகன் ஸ்டுடியோஸ்னுடைய ப்ரொடக்ஷன் நம்பர் 2 ஹீரோ யாரு சார்? சென்டரில் நின்றுட்டு இருக்காரு யோகி பாபு அவர்களே. மைக் எடுங்க. ஃபர்ஸ்ட் ரவிமோகன் அவர்கள் தான் டிரெக்டர் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே உங்களுடைய ஃபர்ஸ்ட் தாட் என்னவா இருந்துச்சு?
நாங்கள்
ரவி நாடா டேரக்டர்னு ஃபஸ்ட்டு என்ன மைண்டில்?
பில்டப் கொடுத்துட்டு
இது நாங்கள் முதல்ல எப்பயோ கோமாளிலே பேசுனது நாங்கள் ரெண்டு பேரும். கரெக்டாக சார்?
சொல்லுங்க.
கோமாளி டைம்லேயே பேசணும். அப்பப்போ கதை பேசிகிட்டு இருப்போம். அப்போது ஒரு டைம் சொன்னார் சாரு, கண்டிப்பாக ஒரு படம் பண்ணால் உன்னை வச்சு தான் பண்ணுவேன் யோகி பாபுன்னாரு. சார் ரொம்ப நன்றி சார். டக்குன்னு மறந்துடுவாங்க, ஆனால் நீங்கள் 6 வருஷம் இல்லை என்னை வச்சு பண்ணணும்னு நினச்சி பார்த்தீங்களா? ரொம்ப நன்றி சார், thank you, ரொம்ப நன்றி sir.
What a special day it is for you Ravi. ஏன்னா உங்களுடைய முதல் அண்ட் இரண்டாம் தயாரிப்பு ஒரே நேரத்தில் நீங்கள் பூஜை போட்டிருக்கீங்க. அண்ட் உங்களுடைய ஃபர்ஸ்ட் டிரெக்டோரியல் டெபியூவும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது இந்த மூமெண்ட்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு.
அவர்கிட்ட கேட்டேன், அவர்கிட்ட மைக்கு குத்திங்கன்னா சொல்லுவார், எல்லா கேள்விக்கும் நீங்கள் பதில் சொல்ல முடியாது.
அவர்கிட்ட.
இல்லை, அவர் சந்தோஷமோ என் சந்தோஷமோ ஒன்று தான். ஏன்னா முதல் தடவை டைரக்ட் பண்ணுறேன் நான்.
டைரக்டர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க பார்த்தீங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போது டைம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், அப்புறமா உங்கள் எல்லார்கிட்டையும் பேசணும்னு ஆசைப்படுறேன். முதல்ல வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என் மனமார்ந்த நன்றி, சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு தெரியாது இது எனக்கு எவ்வளோ எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். அது இங்கே மட்டும்தான் இருக்குது. So thank you everybody. And நான் டைரக்டர் ஆகிட்டேன், ப்ரோமோலாம் பண்ணிட்டேன். உங்ககிட்ட சொன்ன மாதிரி யோகியை வச்சு தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். யோகியும் வந்து கண்டிப்பாக பண்ணுவோம் சார்னு சொல்லி சொன்னார். ஸோ இந்த ஒரு சந்தோஷமான நேரத்தில் இந்த மாதிரி ஒரு மேடையில் உங்கள் முன்னாடி ரெண்டு படத்தினுடைய பூஜை நடக்குது அப்படின்னு நினைக்கிறதே எனக்கு வந்து மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you so much.